வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் ஆர் சுரேஷ். இன்னைக்கு நாம சைபர் குற்றம்னா என்ன, அது எப்படி நடக்குது, அதுலேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி மிக எளிதாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Cyber Crime அப்படின்னா computer, mobile phone, internet, WhatsApp, Facebook, Instagram போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய தவறான செயல்களை சைபர் குற்றம் அப்படி இல்லைன்னா Cyber Crime அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு ஹேக் ஆச்சுன்னா அது சைபர் குற்றம். ஓடிபி கேட்குற போலி மெசேஜ் வந்ததுன்னா அது சைபர் கிரைமாக கருதப்படுது. ஆன்லைன் ஃப்ராட், யூபிஐ ஸ்கேம், இது எல்லாமே சைபர் குற்றம் தான். சுருக்கமாக சொல்லப்போனால் Cyber Crime அப்படிங்கிறது கம்ப்யூட்டர், மொபைல் நெட்வொர்க், இன்டர்நெட் போன்றவற்றை பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய சட்டவிரோத செயல்களை தான் நம்ம Cyber Crime அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சைபர் கிரைமோட நோக்கம் என்னன்னா பண மோசடி, தகவல் திருட்டு, துஷ்பிரயோகம், த்ரெட்டன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஒரு நபருக்கு இல்லை ஒரு நிறுவனத்துக்கு சேதத்தை ஏற்படுத்துறது. இதுதான் இந்த சைபர் கிரைமோட நோக்கமாக கருதப்படுது. சைபர் கிரைமோட வகைகளை பார்த்தீங்கன்னா ஹேக்கிங், ஃபிஷிங், ஆன்லைன் நிதி மோசடி, that is online fraud, UPI scam, identity தெஃப்ட்னு சொல்லக்கூடிய அடையாள திருட்டு, சைபர் புல்லிங் சொல்லக்கூடிய ஃபோன் கால் மூலமாவோ இல்லை ஏதாவது வீடியோஸ் எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறதை சைபர் புல்லிங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சைபர் புல்லிங், வைரஸ் இல்லை மால்வேரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறது, ரேன்சம் வேரை யூஸ் பண்ணி பர்டிகுலர் பர்சனோட டேட்டாவை எல்லாத்தையும் என்கிரிப்ட் பண்ணி வச்சுட்டு இவ்வளோக்கு அமௌண்ட் கொடுங்க, நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட்டன் பண்ணுறது. ஸோ ஒவ்வொன்றையும் வந்து நம்ம தனித்தனியாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஹேக்கிங். ஹேக்கிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோட அக்கௌண்ட்டையாவது அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் ஓப்பன் பண்ணி பார்க்கறது. சில பேரோட லேப்டாப்பை அவங்களோட பாஸ்வேர்டை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறது. சில பேரோட பென்ட்ரைவை ஓப்பன் பண்ணி பார்க்கறது, எடுத்து அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எந்த ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸையும் வேற ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கறத ஹேக்கிங் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, மற்றவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட சீக்ரெட்டான சில விஷயங்களை கம்ப்யூட்டர்லேயோ இல்லை எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ்லேயோ மொபைல் ஃபோன்லேயோ இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை அவங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாவோ இல்லை ஏதாவது அதில் சட்டவிரோத செயல்களை அந்த பர்டிகுலர் எலக்ட்ரானிக் டிவைஸில் செஞ்சாவோ அதை ஹேக்கிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபிஷிங்கிறதுல மீனிங்கே இருக்குது. எஸ்எம்எஸ்ல, இமெயிலில் ஆஃபர் வந்திருக்கு, உங்களோட ஓடிபி நம்பர் சொல்லுங்கள், பின் நம்பரை கொடுங்க, இல்லை உங்களோட பாஸ்வேர்டை கொடுங்க அப்படின்னு கொடுத்து இதை ஓப்பன் பண்ணுங்க. அந்த லிங்கை ஓப்பன் ஆகும், உங்களுக்கான அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பி, அந்த மெசேஜ் இல்லை லிங்க் அனுப்பி, அந்த லிங்க் மூலமாக சம்மந்தப்பட்ட ஒரு பர்சனோட டேட்டாவை, பேங்க் பேலன்ஸு இதெல்லாம் வந்து திருடுறது. பேங்க்காரங்க போல நடித்து ஓடிபி சொல்லுங்க, பின் நம்பர் சொல்லுங்க, பாஸ்வேர்டு சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க இல்லையா? That is ATM டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி கேட்டு ஃபோன் கால் வருதுல்ல, இதெல்லாம் வந்து ஃபிஷிங்கில் சம்மந்தம். இதுக்கெல்லாம் வந்து கடுமையான பனிஷ்மெண்ட் வந்து கொடுப்பாங்க, சட்டத்தில் இடம் இருக்கிறதுக்கு. அடுத்தது ஆன்லைன் நிதி மோசடி, that is online fraud, UPI scam. அதாவது கேஷ்பேக்கு, ரிவார்டு, லிங்க்லாம் லிங்க் பண்ணுங்க, இல்லை இந்த லிங்க் அனுப்பி இதை வந்து கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அது மூலமாக அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. அதுலேருந்து உங்களோட அமௌண்ட் வந்து அந்த லிங்க் மூலமாக உங்களோட அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை எடுத்துறது. இதை வந்து ஆன்லைன் நிதி மோசடி, அப்படி இல்லைன்னா online fraud or UPI scam அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு விஷயம், அடையாள திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஐடென்டி தெஃப்ட். இது உங்களோட புகைப்படம், ஆதார் நகல், உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாமலேயே ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, நீங்கள் வச்சிருக்கிற சோசியல் மீடியா மூலமாக இன்ஃபர்மேஷனை எடுத்து அதை மார்ஃபிங் பண்ணிடுவாங்க, மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக இது வந்து ரொம்ப பெரிய, அதுவும் ஏஐ வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பெரிய இஷ்யூவாக இது வந்து கருதப்படுறதா இருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சைபர் புல்லிங். சைபர் புல்லிங் அப்படிங்கிறது வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, உங்களோட சோசியல் மீடியா எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன், நீங்கள் பார்த்த மொபைல் ஃபோன் முதற்கொண்டு ஹேக் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸு, இல்லை அதில் நீங்கள் எந்தெந்த வெப்சைட்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உங்களுக்கே அதை திரும்ப காமிச்சு உங்களை வந்து த்ரூ ஃபோன் கால் மூலமாக த்ரெட்டன் பண்ணி எங்கேயும் நகர முடியாமல் ஒரே இடத்துலயே வச்சு லாக் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அது குற்றமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வெப்சைட்லாம் பார்த்துருக்கீங்க, இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. இல்லை வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி அதில் என்னென்னலாம் நீங்கள் சேட் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் உங்ககிட்டயே அனுப்பி உங்களோட செல்லை வந்து அவங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு உங்களை த்ரெட்டன் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க, அப்போ தான் வந்து நீங்கள் இதுலேருந்து இருப்போம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட மெயிலையும் ஹேக் பண்ணி அதில் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சிபிஐ வந்து உங்கள் போனோகிராஃபி வெப்சைட்லாம் பார்த்துருக்கீங்க, இதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாதான் உங்களை வந்து நாங்கள் வந்து சட்டத்துலேருந்து நாங்கள் வெடிவிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய மெசேஜ் வரதெல்லாம் பார்த்துருக்கோம். அது கூடவே இந்த லிங்க் அனுப்புகிறோம், இந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள், இது மூலமாக வந்துட்டு நீங்கள் எங்ககிட்ட நேரடியாக பேசலாம். ரொம்ப மோசமான ஒரு த்ரெட்டன் விஷயமா இருக்கிறது சைபர் புல்லிங். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ், மால்வேர். ஒருத்தவங்க கம்ப்யூட்டரை பாதிக்கிற வகையில் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரை நீங்கள் ஏதாவது சாஃப்ட்வேரோ இல்லை பைரேட்டட் சாஃப்ட்வேர் ஏதாவது டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா அதோட சேர்ந்து இதையும் அனுப்பி வச்சிருவாங்க. இதோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் வந்து உங்களோட சிஸ்டமே வந்து கொலாப் பண்ணிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் இந்த ஸ்பைவேர்லாம் சொல்லுவோம். இதில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் என்னென்ன வெப்சைட் பார்க்குறீங்க, நீங்கள் என்னென்ன மாதிரியான அக்கௌண்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட கம்ப்யூட்டர்லங்கிறதெல்லாம் எடுத்து காப்பி பண்ணி சம்மந்தப்பட்டவருக்கு மெயில் அனுப்பிக்கிட்டே இருக்கிறது மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரேன்சம்வேர். இந்த ரேன்சம்வேர் வந்து முழுக்க முழுக்க வந்து பணத்துக்காக த்ரெட்டன் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டாவை ஒரு ஒரு நீங்கள் வெப்சைட் மூலமாக ஏதாவது ஒரு வெப்சைட்லாம் போவீங்க, அந்த வெப்சைட் வந்து நல்ல வெப்சைட்டா இல்லையா அப்படின்னு பார்க்காமையே செக் பண்ணாமையே நீங்கள் வந்து என்ன பண்ணிடுவீங்க, எல்லா வெப்சைட்லேயும் ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த ரேன்சம் வேறு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட ஒருத்தவன் இது ஒரு சின்ன சாஃப்ட்வேரை உங்களோட கம்ப்யூட்டரில் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் பண்ணுறது மாதிரி பண்ணிடுவாங்க. இந்த ரேன்சம்வேர் வந்த உடனே நீங்கள் எந்தெந்த ஃபைல் ஃபோல்டர்ஸ்லாம் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் லாக் பண்ணிவிடும், அதாவது என்கிரிப்ட் பண்ணிடும். என்கிரிப்ட் பண்ணதை டீக்ரிப்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட்டை வந்து எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணுவாங்க. அந்த டேட்டா ஃபுல்லாகவே லாஸ் ஆகும். ஓகேவா? இது ரேன்சம்வேர். அப்புறம் இன்னும் ரொம்ப ஈஸியாக ஏமாத்துற ஒரு வேலை வந்து போலியா ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, ஒரு 5000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து தொடர்ந்து உங்களையே அறியாமல் உங்களை அந்த வலைக்குள்ளே விழ வச்சு உங்களை பணம் கொடுக்க சொல்லி இதெல்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Cyber Crime அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்தியாவில் Cyber Crime லா வந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய இருக்கு. இந்தியாவில் சைபர் குற்றங்கள் IT Act 2000, IT Amendment Act 2008, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிசி செக்ஷன்ஸில் இந்த சைபர் குற்றம் செய்கிறவங்கள தண்டிக்கிறாங்க. இதோட மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியான தண்டனைகள் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். சரி, இந்த மாதிரியான விஷயத்துலேருந்து நாம் எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது, நம்மளோட சைபர் கிரைம்லேருந்து எப்படி நாம் நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்டை பயன்படுத்துறது. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா 123456 இந்த மாதிரி வந்து ஈஸியாக கெஸ் பண்ணுறது மாதிரியான பாஸ்வேர்டை போட்டு வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டே பாஸ்வேர்டுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பாஸ்வேர்டே பாஸ்வேர்டுன்னு போட்டு வச்சிருக்கிற கிட்டத்தட்ட 90 லட்சம் வாடிக்கையாளர்கள் அவங்களோட பாஸ்வேர்டை பாஸ்வேர்டுன்னு போட்டு வச்சிருக்கிறதா சமீபத்தில் தரவுகள்லாம் காமிக்குது. ரொம்ப பலவீனமான பாஸ்வேர்டு, ஈஸியாக கெஸ் பண்ணிட முடியும் இந்த மாதிரியான பாஸ்வேர்டெல்லாம் வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் போடுறீங்கன்னா அதில் கண்டிப்பாக உங்களோட நேமோட நேம் இருக்கும், அப்புறம் ஆல்ஃபாபெட் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன டேட் ஆஃப் பர்த். இதை வந்து ஈஸியாக ஹேக்கர்ஸ், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஹேக்கர்ஸ் வந்து என்ன பண்ணிடுவாங்க, கேட்ச் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை வந்து பயன்படுத்தணும். ஓகேவா? அப்போ ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பினேஷனில் alphabet, upper case, lower case, special symbols and numbers. So இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸில் ஒரு பாஸ்வேர்டை யூஸ் பண்ணீங்கன்னா, 8க்கு மேலே கேரக்டர்ஸ் வந்து இருக்கிற ஒரு பாஸ்வேர்டை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோடது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். That is password வந்து. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா OTP, PIN number, CVV number, அதாவது ஏடிஎம் கார்டுக்கு பின்னாடி இருக்கிற நம்பர்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கூட சொல்லக்கூடாது. அன்னோன் லிங்க்ஸ் வந்தது, இல்லை வந்து உங்களோட எஸ்எம்எஸ்ஸோ வாட்ஸ்அப்க்கோ அன்னோன் லிங்க் வந்ததுன்னா அந்த லிங்க்கை உடனே கிளிக் பண்ணி அதை வந்து உள்ள போய் பார்க்கறது, இந்த மாதிரியான தப்பு வந்து பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரு, ஃப்ரீ கிஃப்ட் வந்திருக்கு, கேஷ்பேக் வந்திருக்கு, இந்த லிங்க்கெல்லாம் கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கான ஆஃபரை கெட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கும். அந்த மாதிரியா அன்னோன் லிங்க் எதையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக கிளிக் பண்ணி பார்க்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கணும். ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இமெயிலாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் மாதிரியான சோசியல் மீடியா இருந்தாலும் அந்த சோசியல் மீடியாவில் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது. செட்டிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிடணும், ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கணும். அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது அன்னோன் பர்சன் வேற ஒரு சிஸ்டம்லேருந்து அதை ஆக்சஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு மெயில் வரும், இல்லை மெசேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து நம்ம எனேபிள் பண்ணணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வைஃபையை வந்து நம்ம பயன்படுத்துறத தவிர்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஹேக்கர்ஸ் வந்து அந்த ஆஃபரை உருவாக்கி அவனே வந்து வலை விரிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். பப்ளிக் வைஃபைல ஈஸியாக எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த வைஃபை மூலமாக நம்ம என்ன பண்ணிடலாம், மொத்த டேட்டாவையும் எடுத்துட முடியும். இப்படிலாம் நம்ம செஞ்சோம்னா நாம சைபர் கிரைம்லேருந்து நாம வந்து ஈஸியாக நம்மளை பாதுகாத்துக்கலாம். சரி, ஒரு Cyber Crime நடந்துருச்சு, என்ன சார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம www.cybercrime.gov.in அப்படிங்கிற ஆன்லைனில் உடனே உடனே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அடுத்த 24 ஹவர்ஸில் உங்களுக்கு ரிப்ளை இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்ததை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். Cyber Crime அப்படிங்கிறது ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யப்படக்கூடிய குற்றம். Hacking, phishing, cyber bullying, identity theft இதெல்லாம் வந்து சைபர் குற்றம் தான். இதுக்கெல்லாம் சின்ன போது நடவடிக்கைகள் நமக்கு நாமே எடுத்தாவே நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறக்காதீங்க. நன்றி. நான் டாக்டர் ஆர் சுரேஷ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.